Welcome friends, நம்ம கடையோட பேர் வந்து varun jothi tex. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூண் பக்கத்தில் கீழவாசல்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் யமகா ஷோரூம் ஒன்று இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்குது. இந்த யமகா ஷோரூமுக்கும் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கும் சென்ட்ராக தான் நம்ம கடை varun jothi tex இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இதுக்குன்னே varun jothi tex online சொல்லி புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், அதாவது வந்து உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடைகளுமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக ஆன்லைனில் நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பட்டுச்சேலை ரகங்கள், அதாவது பட்டுச்சேலை ரகங்கள் நம்மகிட்ட ஸ்பெஷாலிட்டியாக 500 ரூபாயிலிருந்து உங்களுக்கு பட்டுச்சேலை ரகங்கள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சானா silks, Poonam sarees, cotton sarees, இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பீஸ் எடுத்தால் கூட நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். நாங்கள் வியாபாரிகளுக்கும் கொடுக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கஸ்டமரும் கொடுக்குறோம். அதாவது ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். இதுதான் நம்மகிட்ட ஒரு முக்கியமான ஸ்பெஷலு. தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு பகுதியை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இருக்கு பார்த்தீங்களாக்கா சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே வந்து சின்னதாக ஜருகை வந்துடும். உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜருகை இல்லாமல், அதாவது பட்டுச்சேலை மாதிரி ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாகவும் நார்மலாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். செம கலெக்ஷன்ஸு, எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அக்கா உங்களுக்காக வெறும் 500 ரூபா தான். சூப்பராக இருக்கும். செம மாடலு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான கலரு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. அக்கா உங்களுக்கு நான் ஒவ்வொரு பீஸை மட்டும் நான் அப்படியே மாடலுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன். இதில் ஏகப்பட்ட கலர் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வாங்குறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கலரில் இந்த ரேட்டில் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுவாங்க. அதில் நீங்கள் பிடிச்ச கலரு, பிடிச்ச டிசைன்ஸு இதையெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து கூகுள் பேயில் பணத்தை போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு super quality, super colour, super designs அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. எக்கச்சக்கமான மாடலு, உங்களுக்கு நினச்சதை வாங்குற மாதிரி நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் கூட இதே ரேட்டு தான். இப்போ நம்ம வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறோமோ அதே ரேட்டில் தான் அக்கா உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களாக்கா? இது நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் கூட இந்த ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இதோட ரேட்டு வெறும் 500 ரூபா தான். இது பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் வந்து சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ராயலாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். அக்கா அவங்க பட்டு சேலை கட்டின மாதிரியே இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக சாஃப்டான ஒரு சேலை கட்டின மாதிரியே இருக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு, செம்மையாக வந்திருக்கா. அடுத்து நான் ஒரு சேலை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது அதை விட பிரமாதமாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலரு, எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. இதில் சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு 1 2 காமிக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா இது நல்ல வானவில் கலரு. இங்கே பார்த்தீங்களா அப்படியே ரெயின்போ மாடலு சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸு அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான சேலை செம்மையாக இருக்காக்கா, சூப்பராக இருக்காக்கா. நான் தம்பி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து புடவை எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த புடவை நல்லா இருக்கா, பொருள் தரமாக இருக்கா, முக்கியமாக ரேட்டு கம்மியாக இருக்கான்றதை நீங்கள் பார்த்து நிதானமாக பொறுமையாக எடுத்தால் போதும். அந்த அளவுக்கு நீங்கள் ஏன்ட்ட தான் எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வெளி மார்க்கெட்டில் இந்த புடவையெல்லாம் என்ன ரேட்டுன்னு விசாரிங்க. விசாரிச்சுட்டு விலை கம்மியாக இருந்தால் மட்டுமே எடுங்க, சரிங்களாக்கா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்பவே முடியாத விலையில் வரும் ஜோதி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 675 ரூபா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜொலிக்கும். அக்கா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே ஜொலிக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல் இதில் நிறைய வந்திருக்கு. இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தனியாக வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ் வச்சுக்கலேன், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். இதாங்க்கா ஜாக்கெட்டு, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. அக்கா உங்களுக்காகவே இதில் வந்து ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, நம்ப முடியாத விலையில் வரும் சொல்லி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க அசந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் 675 ரூபா தான். சூப்பராக இருக்காக்கா, செம்மையாக இருக்காக்கா, அட்டகாசமாக இருக்காக்கா, அழகாக இருக்காக்கா. எப்படி இருக்குன்னு பாருங்கக்கா. இதுதாங்க்கா புடவை, இதுதாங்க்கா சேலை, செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இதையெல்லாம் விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாடலு வெறும் 675 ரூபாய்க்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கா, அட்டகாசமாக இருக்கா, அழகாக இருக்காக்கா. இதுதாங்க்கா புடவை, செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இங்கே பாருங்களேன், அப்படியே தங்கரத மாதிரி மின்னும் அக்கா அவங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பர் சேலை, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு. அக்கா உங்களுக்காகவே ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்கள். இதோட முந்தானை எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்காக்கா. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இதுதாங்க்கா முந்தானை. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எங்கள்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர் போட்டு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. ஏன் தம்பி இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு டக்கு டக்குன்னு விற்றுரும். எப்படி விற்கும்? டக்கு டக்குன்னு விற்றுரும். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல் இதில் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்காக்கா. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது பாருங்கள். செம்ம கலெக்ஷன்ஸு. இது அப்படியே நமக்கு நெக்ஸ்ட் சைடு வந்துடும். எந்த அளவுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெறும் 675 ரூபாய்க்கு இந்த சேலையை பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல் இதில் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு டக்கு டக்குன்னு விற்றுரும். நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துங்க. இது வந்து கைக்கு வந்துடும். இதெல்லாம் வந்து இந்த டிசைன் வந்து கைக்கு வந்துடும். நல்லா ப்ளவுஸ் தைக்கிறவங்ககிட்ட நல்லா அக்கா அவங்ககிட்ட கொடுத்து நல்லா நீட்டாக தைச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்டரு சூப்பராக கைக்கு வந்து பார்டரு. அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமான ஒரு சேலை. எப்படி பிரமாதமான சேலை. இது எல்லா பீஸையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. ஏன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பீஸு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் அதோட கலர் தான், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல். இது ப்ளவுஸு, இது பார்த்தீங்கன்னா சாரீஸு. எவ்வளோ தூரம் பிரமாதமாக இருக்குது பாருங்களேன். அப்படியே ஜொலிக்குது. அக்கா அவங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா தங்க ரதம் தான். அந்த அளவுக்கு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். என்னது பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் ப்ளவுஸு. சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். எல்லா சேலையுமே உங்களுக்கு தம்பி ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்காக உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் காமிக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக நான் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சு காமிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும். அதையும் நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடியோவும் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக இது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் varun jothi tex online அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதனால் அக்காவுங்க தயவு செய்து varun jothi tex Madurai ன்ற யூடியூப் சேனலையும் varun jothi tex ஆன்லைன்ற யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. சரிங்களாக்கா? யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். varun jothi tex online இதுதான் நம்ம சேனலு. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த சேனல்லையும் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் அதில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 4 வீடியோ 5 வீடியோ இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கு உண்டான அனைத்து ஆடைகளுமே அதில் வந்து நாங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். செம்மையாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. இதோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 750 ரூபா. செம்மையாக இருக்கும். சூப்பர் கலரு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஜாக்கெட்டு. செம்மையாக இருக்காக்கா? சூப்பராக இருக்கா? நல்லா ஒர்க் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். சேலை எப்படி இருக்கும்? பிரமாதமாக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதையும் ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு சேலை வந்து பிரமாதமாக இருக்குன்றத நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அக்காவுங்க பார்க்கணும், இது ஆர்வமாக இருப்பீங்க. சரிங்களாக்கா? சூப்பராக இருக்கா? இங்கே பார்த்தீங்களா, இதுதான் உடம்பு. சரிங்களாக்கா? இதுதான் பார்டர். சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அக்கம் பக்கத்தில் இருக்கிற அக்கா அவங்க பூரா எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க, அக்கா அக்கா எங்கே எடுத்தீங்கன்னு உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க உங்கள் புடவையை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இருக்கும். சரியாக்கா? சூப்பராக இருக்கா? இதுதான்க்கா ப்ளவுஸ். செம்மையாக இருக்கும், ஒர்க்கு நல்லா இருக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல்.
அதோட கலர் தான் இதுவும் சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க்கா கலரு, இதுதான் கலரு, இதுதான் டிசைன்ஸு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது. இந்த ப்ளவுஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்குது பாருங்கள் அக்கா, எப்படிக்கா இருக்குது? சூப்பராக இருக்காக்கா? சொல்லுங்கக்கா. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு நீங்களும் சொல்கிறீங்க. மக்கா அவங்க பேசுகிறது மனசுக்குள்ளே பேசுகிறது தம்பி காது கேட்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, செம்ம மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு, எக்கச்சக்கமான கலரு, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த புடவையோட மாடல் டிசைன்ஸு. பிரமாதமாக இருக்குங்க. ஒவ்வொரு சேலையுமே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். எந்த அளவுக்கு? அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபா. ப்ளவுஸ் தனியாக வந்துடுது. அப்படியே தீபாவளிக்கு அக்கா அவங்க கட்டினீங்கன்னா தங்க ரதம் தான், செம்மையாக இருக்குங்க. நடந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்கம் பக்கத்தில் அக்கா அவங்க பூரா கேட்பாங்க, அம்மா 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 எங்கம்மா எடுத்த இந்த சேலையெல்லாம் எங்கம்மா எடுத்த அப்படின்னு உங்களை சுற்றி சுற்றி வந்து அந்த அக்காங்கெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் உடனே சொல்லிடாதீங்க வருண்ஜோதியில் தான் எடுத்தேன்னு. ஏன்னா ஒரு சர்ப்ரைஸ் வச்சு 2 நாள் கழித்து சொல்லுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபா. சூப்பராக இருக்கும். இது விசிறி மடிப்பு தான். செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பராக இருக்கும். அருமையான டிசைன்ஸு, அட்டகாசமான கலரு, ஏகப்பட்ட மாடலு நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபா. எவ்வளோ? வெறும் 850 ரூபா. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பிரமாதமாக இருக்கா? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதாங்க்கா புடவை. இதோட ரேட்டும் வெறும் 850 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான மாடலு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பார்டர், சூப்பராக இருக்கா? இதுதான் சேலை, தரமாக இருக்காக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அக்கா அக்காவே. இங்கே பாருங்க, இதுதான் முந்தானை, இதுதான் முந்தானை, இதுதான் முந்தானை. சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இங்கே பாருங்க எப்படிக்கா இருக்குது? தரமாக இருக்காக்கா? சேலை எடுத்தோன்னு வச்சுக்கோங்கக்கா, ஒரு சேலை எடுத்தாலும் எப்படி இருக்கணும்? தரமாக இருக்கணும், அட்டகாசமாக இருக்கணும், அழகாக இருக்கணும். புடவையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முந்தானை சூப்பராக இருக்காக்கா? எப்படி இருக்குது பாருங்க. நீங்களே தம்பி சொல்ல நம்பாட்டினாலும் இந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு தான் அக்காவுக்கு ஒவ்வொரு பீஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். செம கலெக்ஷன்ஸ். இதையெல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னு கேளுங்க, அந்த அளவுக்கு பிரமாதமான சேலை. எப்படி? அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு சேலை. சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதாங்க்கா புடவை. செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா?
இதுதான் அந்த சேலையோட மாடல். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் கட்டுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு அழகழகான புடவை, செம்ம கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ். இதில் பூரா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாக்கெட் தனியாக வந்துடும். அதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அக்கா அவங்க பொறுமையாக நிதானமாக பார்த்து எடுங்க. அதே நேரத்தில் நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் எதுவுமே கிடையாது. ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்குறனால எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு தம்பிக்கு நேரம் இல்லை. தீபாவளிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக முன்கூட்டியே எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துங்க. ஏன்னு கேளுங்களேன், எங்களுக்கு வந்து தீபாவளி நேரத்தில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்னால் நிறைய விற்று போயிடும், அப்புறம் கிடைக்காது. அப்புறம் தம்பியை பார்த்து நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அண்ணே என்ன வீடியோ போட்டீங்க, வந்தால் ஒரு சேலையும் காணான்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சரியாக்கா? ஏன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமாக விற்றுரும் எங்கள்கிட்ட. அக்காவங்க எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் தெரியாத அக்காவங்க தெரிஞ்சுக்குங்க. சரிங்களாக்கா? ஓகேக்கா, சூப்பராக இருக்காக்கா. இதோட ரேட்டு வெறும் 850 ரூபா. எவ்வளோ? வெறும் 850 ரூபா. இதோட ரேட் என்ன நினைக்கிறீங்க? வெறும் 900 ரூபாய்க்கு விசிறி மடிப்பு பட்டு சேலை சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னு கேளுங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான சேலை சூப்பராக இருக்கும். அக்கா அவங்க எவ்வளோ விஷயத்தில் நீங்கள் வந்து சிக்கனமாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த புடவை எடுக்கிற விஷயத்துலையும் இந்த சிக்கனத்தை கொண்டு வந்துருங்க. தம்பி சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். எங்கிட்ட இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இதையெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளி மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் விசாரிங்க. அதாவது நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சின்ன கடை பெரிய கடை எந்த கடையும் கணக்கே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிங்க. விலை எங்கே கம்மியாக இருக்கோ தாராளமாக அங்கே வாங்கிக்கிங்க. நான் ஏன்ட்ட தான் வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேளுங்களேன், அக்கா அவங்க நலன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களாக்கா? ஓகேக்கா. ஏன்னா இந்த லாக்டவுன் பீரியடில் கூட எந்த அளவுக்கு நீங்கள் சிக்கனமாக இருந்து இந்த லாக்டவுன் பீரியடெல்லாம் சமாளிச்சீங்கன்றது எனக்கு தெரியும். தம்பிக்கு அக்கா அவங்க இந்த மாதிரி சிக்கனமாக இல்லைன்னா இந்த லாக்டவுன் பீரியடெல்லாம் சமாளிச்சிருக்க முடியுமாக்கா? முடியவே முடியாது. அதுக்காக அழகழகான புடவையை பார்த்தோன்னே மயங்கிராமல், அதிகமாக விலை கொடுத்து வாங்கிடாமல், எந்த அளவுக்கு நாலு இடத்துல விசாரித்து இந்த புடவையை எடுக்கணுமோ அந்த அளவுக்கு விசாரித்து எடுங்கன்னு தான் தம்பி சொல்கிறேன். சரிங்களாக்கா? ஓகேக்கா. ஏன்னு கேளுங்க, சின்ன வயசுலேருந்தே தெரியும் அக்காவுங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். சரிங்களாக்கா? அக்கா அவங்ககிட்ட ப்ளஸ்ஸே அதான். ஆனால் ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுங்களா? அழகழகான புடவையை பார்த்தோன்னா அசந்து போய் மயங்கி அதிகமாக விலை கொடுத்து வாங்கிறீங்க. அது ஒன்று தான்க்கா தம்பிக்கு வருத்தமாகவே இருக்குது. செம கலெக்ஷன்ஸுக்கா. இதையெல்லாம் விட்டுறாதீங்க. 950 ரூபா தான் இந்த சேலை. சூப்பராக இருக்கும், அருமையான பட்டு சேலை.
செம்ம கலெக்ஷன்ஸு. அதிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு பட்டுச்சேலை பாபிலோனா பட்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அக்கா உங்களுக்கு இந்த கொலுசு போட்டுலாம் நடக்கும்பொழுது ஃபுல்லாக கால் பகுதியில் ஜருகை இல்லாமல் அதை குத்தி இழுக்காத அளவுக்கு சூப்பராக மேலே ஜருகை கொடுத்துருப்பாங்க. கீழே அந்த கால் பகுதியில் சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சேலை வந்து நிறைய எங்களுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர் அக்காங்க, இவங்க எல்லாருமே நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உள்ளே ஜருகை வந்துடும், அது போக இந்த பார்டர்லேயும் ஜருகை வந்துடும். செம்மையாக இருக்குது. இதில் ஏகப்பட்ட கலர் இருக்குது. ஆனால் இது வர வர போயிடுது. அக்கா அவங்க எந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. அது போக தீபாவளி வருது, நிறைய பேர்த்துக்கு நீங்கள் கிஃப்ட்டு கொடுப்பீங்க. அக்கா அவங்க சொந்தக்காரங்க, அத்தைக்கு, மாமியாவுக்கு, நாத்தனாருக்கு, தங்கச்சிக்கு, அக்காவுக்குன்னா கிஃப்ட்டு கொடுப்பீங்க. நீங்கள் ஒரு சாதாரண பூனை சேலை எடுத்தால் கூட 500 ரூவா, 600 ரூவா, 300 ரூவா இப்படி வந்துடும். நீங்கள் அதுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு அழகான தம்பிகிட்ட பட்டுச்சேலை இருக்குது. இந்த பட்டுச்சேலையை எடுத்து கொடுத்தீங்கன்னா காலங்காலமாக பேர் சொல்லும். இங்கே பாருங்கள், இந்த பார்டர்னால் சில்வர் ஜெரி பார்டரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா. இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் ரேட்டு கொஞ்சம் கூடுனதும் இருக்கும். அதோட ஒர்க்கு, அதோட டிசைன்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும். அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கோல்டன் பார்டரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் தான். செம்மையாக இருக்கும். Super collection, super designs. அக்கா அவங்க மறந்துடாதீங்க. சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும், ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டுச்சேலையை எடுத்து கொடுங்க. ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. உங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிளேனாக இருந்துடும். இது பார்த்தீங்கன்னா பார்டர் சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வெறும் 1100 ரூபா தான். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அழகாக இருக்கும். அக்கா அவங்க கட்டினீங்கன்னா தங்க ரதம். சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இதை பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி பட்டு சேலை சூப்பராக இருக்கும். இது பார்டர் ஃபுல்லாக சில்வர் ஜெரி கொடுத்துருப்பாங்க. அப்படியே உடம்பு பூரா சில்வர் ஜெரி, ஃபுல் ஒர்க்கு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளியிலே ஜொலிக்கிற மாதிரியே இருக்கும். வெள்ளி கிடையாது, ஆனால் வெள்ளியில் ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். சில்வர் ஜெரி பட்டு சேலை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. எவ்வளவு? 1200 ரூபா. மொதல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரு, அப்புறம் இந்த மாதிரி கலரு, இதில் ஏகப்பட்ட கலர் இருக்குது. தம்பி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்றக்காக உங்களுக்கு சுருக்கமாக ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா செம்பருத்தி டிவி சீரியலில் வர்ற செம்பருத்தி பார்வதி அக்கா கட்டின அதே மாடல் பட்டு சேலை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1250 ரூபா. அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு அழகழகான பட்டு புடவை. விட்டுறாதீங்க அக்கா. தம்பி சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த புடவையெல்லாம் நீங்கள் விட்டுறாதீங்க.
1250 ரூபாய் கோல்டன் ஜெரி பட்டு சேலை. தம்பி சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்குங்க. சரிங்களாக்கா? சூப்பர்க்கா, ஓகேக்கா, சரிங்க தம்பி அப்படின்றீங்க. மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க, தம்பி காதுக்கு கேட்குது. சூப்பராக இருக்கா? இதோட ரேட்டு 1250 ரூபா தான். நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளி மார்க்கெட்டில் விசாரிங்க. விசாரிச்சுட்டு விலை கம்மியாக இருந்தால் மட்டும், பொருள் தரமாக இருந்தால் மட்டும் நம்ம கடையில் வாங்குன்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு கேரண்டியாக சொல்கிறோம். அக்கா அவங்க எல்லாருமே நீங்கள் நம்ம கடைக்கு தான் வருவீங்க, அதில் எந்த மாற்றமே கிடையாது. இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே எங்கேயுமே கிடைக்காத விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1250 ரூபா தான். இப்போ ரெண்டு சேலை காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே 1250 ரூபா, 250 ரூபா தான். 1250, 1250. ஓகேக்கா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அழகாக இருக்குது, அற்புதமான பட்டுச்சேலை வெறும் 1250 ரூபாய். செம்மையாக இருக்கா? விசிறி மடிப்பு. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில்வர் ஜரி பட்டுச்சேலை. இது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இங்கே பாருங்களேன் அக்கா, இங்கே பாருங்கக்கா, செம்மையாக இருக்குது. கட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்கம் பக்கத்தில் இல்லை அக்காங்க பூரா கேட்பாங்க, அம்மா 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 எங்கம்மா எடுத்த இந்த சிலையெல்லாம் அப்படின்னு. உங்களை கேட்காத ஆள் பாக்கி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல். இது பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக்ல கொடுத்துருக்காங்க, அப்படியே ஒயிட் ஜருகை கொடுத்துருக்காங்க, அப்படியே சில்வர் ஜரி எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குக்கா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெளி மார்க்கெட்டில் 6000 ரூபா, 6500 ரூபா இந்த மாதிரி ரேட்டில் விற்கிறாங்க. நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்? 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதோட பாருங்கள், இது ஹெவி ஒர்க்கு, சூப்பராக இருக்கும். ஏற்கனவே காமிச்சேன் பார்த்தீங்களா, விசிறி மடிப்பு கோல்டன் ஜரி, அதை விட பிரமாதமாக இருக்கும். குவாலிட்டி அதை விட ரொம்ப தரமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 250 ரூபா தான் இதில் ஜாஸ்தி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா. சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு. இதையெல்லாம் விட்றாதீங்க. யாருக்காச்சும் கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா இதை அப்படியே பாக்ஸில் வச்சு கொடுப்போம். அந்த பாக்ஸோடு நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவங்க மனசு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு நம்ம மகன் வந்து இன்றைக்கி பட்டுச்சேலை எடுத்து கொடுத்துருக்காப்புல, நமக்கு நம்ம மருமக வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்தாமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சேலை. எந்த அளவுக்கு நீங்கள் முன்னக்கூடியே வந்து எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. இது பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் கட்டலாம். அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷனான கலரு, சூப்பராக இருக்கும். அப்படியே தங்க மாதிரியே மின்னும் அக்கா அவங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும். இது கருத்தக்கா செவத்தக்கா யார் வேணாலும் கட்டலாம். செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல். நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் தயவு செஞ்சு விசாரித்து, ஒரு இடத்துக்கு நாலு இடத்துக்கு விசாரித்து இந்த பொருள்களை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆடை அலங்காரன்றது ரொம்ப முக்கியம்தான். அதே நேரத்தில் நம்ம அதிகமாக விலை கொடுத்து துணிமணியில் காசு போடக்கூடாது. அதுதான் அக்கா உங்களுக்கு சொல்கிற விஷயம். உங்களுக்கு தெரியாது இல்லை இருந்தாலும் தம்பி யாவத்து சொல்கிறேன். இதோட ரேட்டு வெறும் 1500 ரூபா தான். சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிங்க. அதாவது திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர், மயிலாப்பூர், சென்னை, புரசைவாக்கம், இப்படி நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் விசாரிச்சுங்க. விசாரிச்சுட்டு விலை கம்மியாக இருந்தால் மட்டும் நம்மகிட்ட வாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு சேலை. இதையெல்லாம் விட்டுறாதீங்கக்கா, சூப்பராக இருக்குக்கா. இப்போ நம்மகிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக சிறப்பான ஒரு கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே varun jothi tex online சொல்லி புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தோதாக இருக்கும். நம்ம சேனலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ இந்த மாதிரினா போட்டுகிட்டே இருப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், அக்கா உங்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், அதாவது உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடைகளுமே நம்ம இந்த சேனலில் வந்து தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாகவும் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். எந்த ஊர்லனாலும் கொரியரில் அனுப்பி விட்ருவோம். எங்களுக்கு தேவை கொரியர் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ், இது மட்டும்தான். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். தொடர்ந்து மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம்.